ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு நம் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்தும் இடர்களிலிருந்தும் நம்மை காத்துக்கொள்ளவும் அதே நேரத்தில் நமக்கு மன வலிமையை மன தைரியத்தை கொடுக்கும் ராகுகால துர்க்கை ஸ்தோத்திரம் பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் தேவைகள் வேறுபடும். அதேபோல் அவரவரது பிரச்சனைகளும் வேறுபடும். ஒருவருக்கு வீடு கட்டுவதில் பிரச்சனைகள் இருக்கலாம், ஒருவருக்கு திருமணம் கைகூடாமல் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். இது போன்று நமக்கு வரும் துன்பங்களும் இடர்களும் பல பல. இந்த இடர்களிலிருந்தும் துயரத்திலிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ள, முக்கியமாக ராகுகேது தோஷங்களிலிருந்தும் பாதுகாத்து கொள்ள ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வேண்டி நெய் தீபம் ஏற்றி இந்த ராகுகால துர்க்கை ஸ்தோத்திரத்தை சொல்லி வந்தால் போதும், கைமேல் பலன் நிச்சயம். இது கண்கூடான உண்மை. இந்த ராகுகால துர்க்கை ஸ்தோத்திரத்தை நாம் தினந்தோறுமே சொல்லலாம், அல்லது கண்டிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை ராகுகால நேரங்களில் துர்க்கையம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி இந்த ராகுகால துர்க்கை ஸ்தோத்திரத்தை சொல்ல அனைத்து இடர்களும் நீங்கும். முக்கியமாக திருமணம், மாங்கல்ய பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீட்டில் செல்வச் செழிப்பு இவை அனைத்தும் கைகூடி வரும் என்பது நிச்சயம். எப்பேற்பட்ட தடைகளும் விலகும், அனைத்து காரியங்களிலும் முன்னேற்றம் ஏற்படும். துர்க்கையம்மன் நமக்கு மன தைரியத்தையும் மன வலிமையையும் கொடுப்பாள் என்பது நிச்சயம். ஏதாவது ஒரு பிரார்த்தனையோடு வழிபடுபவர்கள் இந்த ஸ்தோத்திரத்தில் ஒரு ஒரு பேராகிராஃப் முடிகிற போதும் தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே என்ற நாமம் வரும்போது பிரார்த்தனை உள்ளவர்கள் நமஸ்காரம் செய்வது மிகவும் நல்லது. அவர்களது பிரார்த்தனைகள் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ ராகுகால துர்கா அஷ்டகம். வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகையீன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்யானவள், நிலவி நின்றவள் எந்தன் நிதியும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா சபமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் துர்கா எந்தன் உடமையானவள். பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள் துறைவுமானவள் இன்ப தோணியானவள். அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திருசூலிமாயவள் திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜை ஏற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் எந்தன் தாயே வேண்டினேன், ராகு காலத்தில் எந்தன் தாயே வேண்டினேன். ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே, ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே. அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பும் துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.